ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் சந்தகம் அதுக்கு ஊற்றி சாப்பிட்ற தேங்காய் பால் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to my YouTube channel MANI'S all in one Tamil. வாங்க மாவு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஒரு தேங்காய், நாலு மணி நேரம் ஊற வச்ச புழுங்கல் அரிசி, கொஞ்சம் உப்பு. இப்போ இந்த மூணு பொருளையும் கிரைண்டரில் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. மாவு நைஸாக இருக்கணுங்க. மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த மாவை புளிக்க வைக்கக்கூடாதுங்க, ஆட்டின உடனே செஞ்சிடணும். அதுக்கு ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த டைமில் அரைச்சி வச்ச சந்தவ மாவை இட்லி தட்டில் சேர்த்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. மாவை அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்குங்க. இப்போ மாவு வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஸ்பூன் இல்லை கத்தி வச்சு வெட்டி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. வாங்க வேக வச்ச சந்தவ மாவை சந்தவ மரத்தில் சேர்த்து நெரிச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கள் எப்படி சாஃப்டாக உதிரி உதிரியாக பூ போல் வந்திருக்குன்னு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சந்தகை கூட நீங்கள் நாட்டு சக்கரை, தேங்காய் பால் இல்லை நான்வெஜ் கிரேவி வச்சு கூட சாப்பிட்லாங்க. ஏன்னா வணக்கி கூட சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் பால் தாங்க வச்சுருக்கேன் சந்தகைக்கு. வாங்க தேங்காய் பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு ஏலக்காய், ஏலக்காய் ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஒரு கப் தேங்காய் சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்குங்க. இப்போ நான் ஒரு வெள்ளை துணியில் பிழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. இது கூடவே அரை கப் சர்க்கரை சேர்த்து நல்லா கலக்கிக்கிங்க. அருமையான தேங்காய் பால் ரெடி. இப்போ வாங்க சந்தவை கூட ஊற்றி சாப்பிட்றலாம்.
பார்த்தா மழை சாரல் வீசுதடா.
அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.